வணக்கம். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போறோம்னா, அரசு ஊழியர்களுக்கு ஷாக் நியூஸ். இம்முறை 7 ஆண்டுகளில் மிக குறைந்த DA hike எவ்வளவு தெரியுமா என்பது குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரண உயர்வு குறித்த மத்திய அமைச்சரவை விரைவில் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அகவிலைப்படி அதிகரிப்பு பற்றி அறிவிப்புக்காக காத்திருக்கிறார்கள். அகவிலைப்படி உயர்வு மற்றும் அகவிலை நிவாரண உயர்வு குறித்து மத்திய அமைச்சரவை விரைவில் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த அறிவிப்பு எப்போது வரும், அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும், அனைத்து விவரங்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஜனவரி 2025ற்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரண அறிவிப்பை மத்திய அரசு கூடிய விரைவில் வெளியிடும். மார்ச் மாத சம்பளத்தில் மத்திய அரசு ஊழியர்கள் உயர்த்தப்பட்ட ஊதியத்தையும் 2 மாத நிலுவைத் தொகையையும், அதாவது ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களுக்கான அகவிலைப்படி அரியர் தொகையையும் பெறுவார்கள். மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் மத்திய அரசு ஊழியர்கள் கடந்த 7 ஆண்டுகளில் மிக குறைந்த DA உயர்வை பெற வாய்ப்புள்ளதாக வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. இந்த முறை மத்திய அரசு ஊழியர்களுக்கான DA மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான DR 2% அதிகரிப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிகிறது. இது 7 ஆண்டுகளில் மிக குறைந்த DA உயர்வாக இருக்கும். எனினும் இது குறித்த மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரவில்லை. இதற்கு முன் ஜூலை 2018இல் 2% DA உயர்வு இருந்தது. இதற்கு முன்னர் அக்டோபர் 2024இல் DA உயர்வு அறிவிக்கப்பட்டது. அப்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி அதிகரிப்பை மத்திய அமைச்சரவை அங்கீகரித்தது. அதன் பிறகு 50% இருந்த மொத்த அகவிலைப்படி 55% அதிகரித்தது. அகவிலைப்படி உயர்வுகள் சராசரி அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டை அடிப்படையாக கொண்டவை. இது வாழ்க்கை செலவில் ஏற்படும் மாற்றங்களை பிரதிபலிக்கிறது. அரசாங்கம் ஆண்டுக்கு 2 முறை, அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் DA மற்றும் DRஇல் மாற்றங்களை செய்கிறது. இருப்பினும் இதற்கான அறிவிப்புகள் மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வெளியிடப்படுகின்றன. டிசம்பர் 2024ற்கான அகில இந்திய CPI IW 0.8 புள்ளிகள் குறைந்தன. 2024 நவம்பரில் 144ஆக இருந்த புள்ளிகள் டிசம்பரில் 143.7ஆக குறைந்தன. ரூபாய் 18,000 அடிப்படை சம்பளம் உள்ள மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் மாதத்திற்கு ரூபாய் 360 அதிகரிக்கும். தற்போது அவர்கள் 53% அகவிலைப்படியின் படி ரூபாய் 9,540 பெற்று வருகிறார்கள். அகவிலைப்படி 2% அதிகரித்தால் அகவிலைப்படி தொகை ரூபாய் 9,900ஆக உயரும். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி.